அத்தியாயம் இருபத்தி ஒன்று. இவனாலதான் ஐரா சென்னையை விட்டுட்டு போனான். இவனாலதான் எல்லாமே எல்லாமே இவனாலதான். அந்த டஸ் அகல்யா சேனல்ல எல்லார் முன்னாடியும் வச்சு ஐராவை எவ்வளோ கேவலமா பேசினான்னு தெரியுமா உனக்கு? அவ்வளோ அவமானம், அசிங்கம் எல்லாமே உன்னால மட்டும்தான். நீ காதலிச்சு கல்யாணம் பண்ண ஒருத்தியை விட்டுட்டு உன்னோட மனைவியை விட்டுட்டு அடுத்த பொண்ணை பார்க்கறதே தப்பு. நீ அதுக்கும் மேல போய் என்னோட ஐராவை உயிரோட கொன்னுட்ட. அவளோட எல்லா உணர்ச்சியையும் சேர்த்து கொன்னுட்ட. இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்னு பயந்துதான் கல்யாணம் பண்ணாமலேயே இருக்கலாம்னு நினைச்சா கட்டாயப்படுத்தி அவளை பேசி பேசி வசியம் பண்ணி கல்யாணம் பண்ண. அதையாவது ஒழுங்கா வாழ்ந்தியா? ச்சே, உனக்கும் அவளை தன்னோட நண்பனுக்கு பரிசா கொடுக்க நினைச்ச அந்த நிரஞ்சனுக்கும் பெருசா எந்த ஒரு வித்தியாசமுமே கிடையாது. உங்க அக்கா உங்க அப்பான்னு உன்னோட குடும்பத்து ஆளுங்க கூட கூட இருந்தா நீ திருந்துவன்னு சொல்லித்தான் அவ கஷ்டப்பட்டு வாங்கின அந்த அப்பார்ட்மெண்ட்டை குறைஞ்ச விலைக்கு வித்துட்டு அங்க வந்தா. ஆனா நீ திருந்தவே இல்லை. இப்ப ஐராவையும் தொலைச்சிட்ட. யாரு கையில மாட்டிருக்கிறாளோ தெரியல என அழ கமல் யாரையுமே காணாது நிலம் நோக்கி தன் பார்வையை பார்த்தபடியே நின்றான். அன்று ஒரு நாள் மட்டுமல்ல, அகல்யாவுடனான கட்டில் பழக்கம் பல நாட்கள் இருந்தது. அவனின் பேங்க் பேலன்ஸ் தீரும் வரை உடன் இருந்தாள். அவளுக்காக ஐராவின் நகை, கார், தன் பைக் என அனைத்தையும் விற்று செலவு செய்தான். ஆனால் அடுத்து அவளிடம் கொடுக்க எதுவும் இல்லாமல் போன போது அவளுமே இல்லாமலே போய்விட்டாள். ஆறு மாதங்களாக அகல்யாவுடன் எந்தவித தொடர்பும் இல்லை கமலுக்கு. அந்த பழக்கம் முடிவுக்கு வந்துவிட்டதுதான். ஆனால் கமலால் அவளை மறக்க முடியவில்லை. அதை தொடரத்தான் புதுவையில் இப்பொழுது இருக்கும் வீட்டை விற்கச் சொல்லி சண்டை போட்டான். சண்டை இப்பொழுது மட்டுமல்ல, ஐரா கேள்வி கேட்க தொடங்கியதில் இருந்து சண்டை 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 மட்டுமே இருவருக்கும் இடையில் நடந்து கொண்டிருந்தது. கோப்பை கோப்பையாக மது உள்ளே சென்று விட்டது. அவளுக்கு எப்போதிலிருந்து இது தெரியும்? மாதவி சொன்னது போல் அதனால்தான் புதுவையில் குடியேறி விட்டாளோ? ஏன் என்னிடம் அகல்யாவை பற்றி கேட்கவே இல்லை? இப்போது காணாமல் போனதற்கு வேறு ஏதாவது காரணங்கள் இருக்குமோ என யோசித்தபடியே அமர்ந்திருந்தான் மதுவை உட்கொண்டு. ஐராவிற்கு அகல்யாவுடனான தன் பழக்கம் தெரியாது என்று நினைத்திருக்க நித்திசை போட்டு கொடுத்தான் என்றது கமலுக்கு கிடைத்த புதிய செய்தி. உடனே நித்திசுக்கு போன் செய்ய அது போகவே இல்லை. குழம்பி போய் இருந்தவனின் செல்போன் சினுங்கியது. அழைத்தது அவனின் வக்கீல் சந்தன்தான். கமல், நீ எதுக்கு மோனிகா கூட போன? மாதவிய பார்க்க போறத பத்தி என்கிட்ட நீ ஒரு வார்த்தை கேட்டியா என காட்டமாக பேச, அதனால இப்ப என்ன வந்துடுச்சுன்னு இந்த குதி குதிக்கிறீங்க? ஒண்ணுமில்ல, இன்னும் ரெண்டு நாள்ல ஐரா கிடைச்சிடுவா. அப்புறம் நாம யாருக்குமே பதில் சொல்ல வேண்டியது இல்லை, கிடைச்சிடுவா என்றான் கமல். கிடைக்கணும்னு நீ கடவுளை வேண்டிக்க, கிடைக்கலனா உன்னோட நிலைமை ரொம்ப மோசமா போயிடும். ஏன்னா உன் மேல கேஸை போட்டு உள்ள தள்ளுறதுக்கு சில மகளிர் அமைப்பு ரெடியாக இருக்குது. என்னது மகளிர் அமைப்பா? அது எப்படி என்னோட லைஃபுக்குள்ள வர முடியும்? உன்னோட ஃபோன்ல நியூஸ் சேனல்ல ஓப்பன் பண்ணி பாரு. உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா எனக்கும் இல்லைதான். நான் உன்னோட வக்கீல் மட்டும்தான். என்னால் எது முடியுமோ அதை எப்பயுமே நான் செஞ்சுட்டு தான் இருப்பேன். எனக்கு என்னோட கட்சிக்காரர் தான் முக்கியம். அதுக்காக தானாக போய் தலையை விட்டா எப்படி கமல் என்றான் சஞ்சய். ஆல்ரெடி சந்தேக கேஸ், மனைவியை அடிச்சு கொடுமைப்படுத்தினதுக்கான கேஸ், இப்ப வரதட்சணை கேஸ்னு வரிசையா போட்டுட்டே போனா நீ ஜெயில விட்டு வர குறைஞ்சது பத்து வருஷத்துக்கு மேல ஆகும், பாத்துக்க என்று வைத்து விட்டார் சந்தன். என்ன உளறான் இந்த சந்தன் என்றபடி போனை எடுத்து அவன் சொன்னது போலேயே பார்க்க அதிர்ந்து போனான் கமல். அதில் மாதவி கமலை அடித்தது, பேசியது என மோனிகா முன்பு சண்டை போட்ட காட்சிகள் வைரலாக பரவிக்கொண்டிருந்தது. மாதவியின் ஆவேச பேச்சிற்கு கீழே பலர் கமலுக்கு எதிராக தங்களின் கருத்துக்களை பகிர்ந்தனர். கமல், இது எப்படி வெளியே போனது? யார் எடுத்திருப்பார்கள்? எதற்கு இப்படி செய்கின்றார்கள் என யோசித்தபடியே இருந்தவனுக்கு அடித்த போதை இறங்கி போய்விட்டது. தலையில் கை வைத்தபடி அமர்ந்திருந்தவனின் முன்பு பில் என ஒரு பெண் பணத்தை கட்டச் சொல்லிவிட்டு இவனை கேவலமான ஒரு பார்வை பார்த்துவிட்டு சென்றார். அது கமலுக்குள் எதுவோ செய்தது. தன்னை சுற்றி தன் பார்வையை சுழல விட்டான். சுழல விட்டவன் கண்களுக்கு அனைவருமே அவனை காரி உமிழ்வது போல் இருந்தது. தூ, பொண்டாட்டிக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அவளை அம்போன்னு விட்டுட்டு உனக்கு அடுத்தவ கேக்குதோ? தூ, காசை வாங்கிட்டா கடைசி வர அவளுக்கு விசுவாசமா தானே நீ இருக்கணும். அதை விட்டுட்டு கண்டவ பின்னாடி போயிருக்கிற. தூ, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, எப்படி வாழ்க்கையில முன்னேற போற? தருதல தருதல பொம்பளை பொறுக்கி என அனைவரும் தன்னை ஏசுவது போல் பிரம்மை ஏற்பட்டது. புதுவை திரும்பியவன் தன் வீட்டிற்கும் செல்லாது, காமினியையும் பார்க்கச் செல்லாது தன் நண்பனின் அறையில் போய் முடங்கிக் கொண்டான் கமல். அவமானமாக இருந்தது. அனைவரும் தன்னை பெண் பித்தன் என்று பேராசைக்காரன் என்றும் கூறுவதை கேட்கையில் வெளியே செல்லவே பிடிக்கவில்லை. இரு நாட்கள் ஆனது. ஆனால் கமல் வெளியே தலை காட்டவில்லை. காட்டினால் உடனே அவனை பலர் சூழ்ந்து கொண்டு திட்டத் தொடங்கி விடுகின்றனர். இல்லையே தீண்ட தகாதவன் போல் அவனை கண்டு தனக்குள்ளேயே கிசுகிசுத்தபடி விலகிச் செல்கின்றனர்.
நடனப்பள்ளியில் இருந்து நீக்கப்பட்டான் கமல். அதற்கு அவர்கள் கூறிய காரணம் அவனுக்கு வலிக்கும்படியே இருந்தது. அங்கு வரும் பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பு கருதி பணி நீக்கம் செய்யப்பட்டு விட்டதாக கூறினர். எதையும் டேக் it ஈஸியாக எடுத்துக்கொள்ளும் அவனால், தோல்வியை கூட தாங்கிக் கொண்டு புன்னகையுடன் கடந்து செல்லும் அவனால் சுற்றத்தாரின் பேச்சையும் சமூகத்தால் ஒதுக்கப்படுவதையோ ஏற்கவே முடியவில்லை. அந்த இரு நாட்களில் பைத்தியம் பிடித்தவன் போல உறங்காது விழி சிவந்து முகம் சோர்ந்து கருப்பேறிய வளையங்களை கொண்ட கண்களுடன் உடல் மெலிந்து ஆளே மாறி போய்விட்டான். என்னடா வாழ்க்கை இது என்று சலிப்பு வந்து சேர்ந்தது. எதற்கு வாழ வேண்டும் என்ற எண்ணம் தோன்றி உயிரை மாய்த்து கொள்ளும் அளவுக்கு சிந்தனைகள் கரைமீறி செல்ல மனம் அதற்கு அணை கட்டியது. ஒரு முறை, ஒரே ஒரு முறை ஐராவதியை பார்த்து விட வேண்டும், அவளிடம் மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும். ஐந்து நாட்கள் ஆகிவிட்டது அவளை காணாது. கண்களில் ஒரு முறை அவளை நிரப்பிக் கொள்ள வேண்டும் என்று உள்ளம் துடித்து போனது. வெளியில் நீர் சுரந்து கண்ணும் வழிந்தோட அதை உணர்ந்தவனுக்கு ஐராவின் நினைவு வந்தது. இந்நேரம் என் ரதி என் அருகில் இருந்திருந்தால் என்னை அளவிட்டிருக்க மாட்டாளே. எதை தந்தாவது நான் புன்னகைப்பேன் என்பதை அவள் அறிந்து பரிசளித்து என்னை சிரிக்க வைத்திருப்பாளே. என் சந்தோஷம் அதுதான் அவளின் முக்கியமாகவே இருந்திருக்கும். இப்போது அவள் இல்லை, தொலைத்து விட்டேன் அவளை. நான் தேடி கண்டுபிடிக்க வேண்டும், அவளை பார்க்க வேண்டும் என்று ஏக்கம் வந்தது. ஐந்து நாட்களாக அல்ல, கடந்த ஓர் எட்டு மாதங்களாகவே நீ அவளை தொலைத்து விட்டாய் என்றது மனம். இருள் சூழ்ந்த அறையில் உள்ளத்திற்கு இணையாக தானும் வாய்விட்டு கதறி அழ கதவுகள் தட்டப்பட்டது. நான் யாரையுமே பார்க்க விரும்பல, என்னை தொந்தரவு செய்யாதீங்க என கதவை தட்டுவது தன் நண்பன் என்று நினைத்து கத்த கேட்டது பெண்ணின் குரல், மோனிகா உடையது. அறக்க பறக்க எழுந்து கதவை திறந்தான் கமல். என் கூட வா என்றவளை கேள்வி எதுவும் கேட்காமல் பின்தொடர்ந்தான். அவள் அழைத்துச் சென்ற இடம் ஜேசன் தங்கி இருக்கும் விடுதி. இங்கு ஒரு பிரஸ் மீட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மொத்தமாக மைக்குகள் ஓரிடத்தில் குவித்து வைக்கப்பட்ட நிலையில் ஜேசனும் ஜீவிதாவும் அதன் முன்பு அமர்ந்திருந்தனர். பத்திரிகையாளர்கள் அவர்களை ஏதேதோ கேள்விகள் கேட்க பதில் சொல்லிக் கொண்டு இருந்தார் ஜேசன். மிஸ்டர் கமலேஷ், அப்புறம் என்னோட பொண்ணு ஐராவதியோட மேரேஜ் லவ் மேரேஜ். ரெண்டு பேரும் லவ் பண்ணித்தான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணாங்க. ஐராவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி நான் கமலுக்கு எந்த காசும் பணமும் பொருளும் பொண்ணுமே வரதட்சணையாக நான் கொடுக்கவும் இல்லை, கமல் வாங்கவும் இல்லை என மைக்கின் முன்பு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தாலுமே ஜேசனின் பார்வை கமலை துப்பாக்கி குண்டை போல் துளைத்து கொண்டு சென்றது.
பேசிய வார்த்தைகளின் கடைசி வரிகளை அவர் அழுத்தி நிறுத்தி கமலை பார்த்து கொண்டே சொல்ல கமலின் உடல் ஜில்லிட்டது. அது ஜேசனின் கோபத்தையும் காட்டியது. கோபமாக இருக்கின்றார் என்றால் ஏன் வரதட்சணை தரவில்லை என்று பிரசிடம் சொல்ல வேண்டும் என்று குழம்பி போய் இருந்தவனை காமினி கரம் பற்றி அழுத்தி ஜேசனின் அருகில் சென்று அமரச் செய்தார். சின்ன சின்ன சண்டைகள் குடும்பத்திற்குள்ள வரத்தானே செய்யும். அவங்களுக்குள்ளேயும் வந்திருக்கு. கோர்ட்டுக்கும் மாதர் சங்கத்துக்கும் போற அளவுக்கு வீரியமானது இது இல்லை. இருந்திருந்தா என் பொண்ணு கமலை சும்மா விட்டிருக்க மாட்டா. She is brave. ஜீவிதாவின் பார்வை சொல்லியது, ஐரா நினைத்தால் உன்னை என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று. இருந்தும் அமைதியாக இருந்தாள் என்றால் காரணங்கள் இருக்கும் என்றும். அமைதியாக இருவரின் அருகில் அமர்ந்தவனிடம் கேள்விகளை எழுப்ப அவன் தன் தமக்கையை ஒரு பார்வை பார்த்தான். அவனுக்கு புரிந்து போய்விட்டது காமினி ஜேசனிடம் பேசி உள்ளாள் என்று. தன் தம்பியை மீட்க காமினி ஜேசனிடமும் ஜீவிதாவிடமும் பேசி இந்த மீட்டிங்கை ஏற்பாடு செய்துள்ளாள். காமினிக்கு கமலை ஜெயில் கைதியாக பார்க்க விருப்பமில்லை. எனவே இரு நாட்களாக விடாது ஜேசனை தொடர்பு கொண்டு இந்த மீட்டிங்கில் அவரை அமர வைத்துள்ளாள். அதை கெடுக்க மனமில்லை. அவனுக்கும் சிறை செல்ல விருப்பமில்லை. ஐராவை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்ற தன் மனைவியை யாராக இருந்தாலும் என்னிடம் திரும்ப கொடுத்து விடும்படி கேட்டு, ரதி பிளீஸ் என்கிட்ட வந்துடு, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியல என கண்ணீருடன் பேச அது டிவியில் லைவில் ஒளிபரப்பப்பட்டது.